Sivasambo திரைப்படத்து ட்ரெய்லருக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் மற்றும் இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் எனது சான்றோர்கள், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஜாம்பவான்கள் ஜாம்பவான் சார் எல்லாருக்கும், ஐயா NSK Krishnan sir அவர்களுக்கு, அப்புறம் வந்து கணேஷ் ஐயா, நீதிபதி கணேஷ் ஐயா அவர்களுக்கு, அப்புறம் வைத்தியநாதன் சார் அவர்களுக்கு, அதுக்கப்புறம் எனது பாசத்துக்குரிய அண்ணன், அதாவது இன்னைக்கு வந்து உலகத்தையே ஒரே ஒரு வாழைப்பழத்தினால நிறைய நோயாளியை குணப்படுத்தின டாக்டர் செந்தில் சார் அவர்களுக்கு, அப்புறம் இன்னைக்கு வந்து நமக்கு எத்தனை மாவட்டம் இருக்குன்னு அண்ணனை பார்த்தா தெரியும், அத்தனை மாவட்டத்தில் இருக்கும் ஸ்பேரர்ஸ் ஐயா அவர்களுக்கு, அண்ணனுக்கு, அதுக்கப்புறம் கருணா சார் அவர்களுக்கு, அப்புறம் அன்பு சார் அவர்களுக்கு, அப்புறம் விஜயமொழி சார், என்னோட படங்கள்லாம் தொடர்ந்து PRO பண்ணி எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண விஜயமொழி சார் அவங்களுக்கும், அதுக்கப்புறம் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி, இமான் அண்ணாச்சிங்கிறத நான் ஒரு 4 படமாக அவருக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவருக்கு கால் ஷீட் தரல, இந்த படத்தை கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து 3 படம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ அண்ணாச்சி கால் ஷீட் பிடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதேமாதிரி செந்தில் சார் கிட்ட நானும் ஒரு 10 படமாக ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறேன். டேட் இருக்காது, அதுக்கு எதுவும் தள்ளி தள்ளி போச்சு. இந்த படத்தில் அவங்களாம் அடிச்சது இது எல்லாமே சிவனோட அருள்னு நினைக்கிறேன் சார், சிவன் அது. அதனால் எனக்கு வந்து இதில் ஆர்டிஸ்ட் நல்லா எனக்கு கவர் பண்ணாங்க. அதுமாதிரி வந்து என் கூட தயாரிப்பாளர் இருக்கிற ரதி தேவமடா இருந்தாலும் சரி, ஐயா செல்வகுமார் இருந்தாலும் சரி, ஸோ அவங்க ஃபுல் சப்போர்ட் இருந்தாங்க. இது வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ ஹீரோ சொன்னார், ஹீரோயின் பற்றி சொன்னார். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட படம். சிவசம்போ அப்படின்னா இது சாமி படம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண் அடிமைத்தனம். இப்பவும் பெண் அடிமைத்தனம் இருக்குது அந்த படத்துல, அந்த படத்தை சாரி இருக்குது, அது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை உடைக்கணும். அப்போ என்னன்னா அது யாரால உடைக்க முடியும்? பெண்கள் எழுச்சி எடுத்தால் தான் உடைக்க முடியும். அப்படிதான் அந்த படம் கதை. அதனால நிறைய பெண்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க. இதுல வந்து கிளைமேக்ஸ் இது வந்து சார் சொன்ன ஒரே ஒரு மேட்டர் சொல்லிடுறேன். இது கிளைமேக்ஸ் வந்து பொறுத்தவரை இது பெண்கள் சம்மந்தப்பட்ட படம்னால இது வந்து அந்த ஹீரோயின் தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் முடிக்கணும். அப்போ அது வந்து ஒரே வாக்குவாதம் எனக்கு ஹீரோக்கும். சார் என்ன சார் படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஹீரோயினை கண்ணிலையும் காட்டல, அப்பப்போ காட்டி போயிட்டீங்க, இப்போ கிளைமேக்ஸ் தனியாக போய் அவங்க போய் முடிச்சா அப்படி சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியிருந்தது. பொதுவாக வந்து நான் வந்து படங்கள் பண்ணும்போது இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் இயக்குற 16 படம், 16வது படம் இது சிவசம்போ. நிறைய கேமரா நான் பண்ணியிருக்கிறேன், நிறைய நடிச்சிருக்கிறேன். என்னன்னா மேக்ஸிமம் வந்து நான் யார்ட்டையும் கதை சொல்றது கிடையாது. யாரும் ஏன் கதை சொல்ல கிடையாதுன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணுவோம், ஏதாவது ஒரு ஊர்ல போய் எடுப்போம். அது என்னன்னா கதை சொல்லிட்டா அந்த ஊர்ல யாராவது ஒரு கதையை சொல்லிடுவாங்க. அது என்ன ஆகும்னா அது பிரச்சனையாயிரும். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்படின்னா அவங்க ஒரு 2000 வச்சிருப்பாங்க லொகேஷன் சார்ஜ். அதே ஃபிலிமுக்குன்னா ஒரு 25,000 வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சில கதை வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட கதையா இருக்கும், மத சம்மந்தப்பட்ட கதையா இருக்கும் சொல்லிட்டோம்னா அங்கே சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு யார்ட்டையும் கதை சொல்றது இல்லை. மோஸ்ட்லி நான் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட, அப்புறம் இதே மாதிரி ஆட்கள் தான் நிறைய கதை சொல்லியிருக்கு. அவங்க ஏதாவது கதை சொல்லியிருக்காங்க, ஆனால் படத்தில் அவங்க சொன்ன கதை எதுவுமே வராது அப்படி சொல்லி சொல்லி வருது. இதில் வந்து கிளைமேக்ஸ் வந்து அவர் நடிக்க மாட்டேன்ட்டாரு ஹீரோ, அவர் விஜய் தான் சொல்கிறேன். ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து ஹீரோயின் தான் எல்லாமே நிற்கிறாங்க. அதனால எனக்கு வந்து
இல்ல சார், கிளைமேக்ஸ்லாம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லல. சார் வந்து என்னை கூட்டு போய் டம்மி ஆகிட்டாங்க கிளைமேக்ஸ்ல. சரி நல்லா எடுப்பாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்ல வந்து ஹீரோ போய் ஹீரோயினை காப்பாத்த போய் ஹீரோ காடுக்குள்ள போட்டு மிதிச்சு ஹீரோயினை வந்து காப்பாத்திருக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படம் பார்த்துட்டு போன வாரம் என் ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாங்க, போய் படம் பார்த்தோம். பார்த்துட்டு சொல்றாங்க, மச்சான் இருக்காங்க தூத்துக்குடி கொத்தனாரு, என்ன தூக்கி போட்டு நீ குத்துவன்னு பார்த்தா உடனே கீழே படுக்க வச்சு அவங்க அடி.
ஐயோ கதையை சொல்லிட்டாங்க, என்ன பண்றது இல்லையே, இப்பவே கதை வந்துருச்சு. ஆக்சுவலி கிளைமேக்ஸ்ல வந்து அவர் சமாதானப்படுத்த பெரிய விஷயமாச்சு. ஒரே ஒரு கதை சொன்னேன் சார், நான் ஒரே ஒரு குட்டி கதை சொல்றேன், நீங்க அதுக்கு விட சொல்லுங்க சார், அது கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதானே. சரி நான் கதை சொல்லுங்க சார். இது வந்து நம்ம படிச்ச கதை தான், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள ஒரு சின்ன போர் நடந்தது. அதுல வந்து ஒரு மன்னன் செவிச்சிருவாரு. அந்த மன்னன் கல்யாணம் ஆகாது, ஆயிருக்காது, ரெண்டு பேருமே கல்யாணம் ஆயிருக்காது. அப்போ அந்த செவிச்ச மன்னன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்லும், நான் ஒரு விடுகதை போடுறேன், நீ வந்து அதுக்கு ஆன்சர் சொன்னா அவனை கல்யாணம் பண்ணிடுவேன், இல்ல கல்யாணம் பண்ண மாட்டேன், எனக்கு புத்திசாலியான ஒரு அவன் கணவன் தான் வேணும் அப்படிங்கும். சரி அப்படின்றாங்க. சரிங்களா, அது ஒரு போயிட்டே இருக்கும்போது போர் ஆரம்பிச்சிருது. போர்ல அந்த லவ் பண்றவன் செவிச்சிடறான். அப்போ வந்து தோத்தோட்ட கூப்பிட்டு கேட்கறான், இந்த பார் நான் உனக்கு ஒரு விடுகதை சொல்றேன், நீ அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன்னா இந்த நாடை வந்து நீ எடுத்துக்கோ, உன் நாடை வந்து நான் உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னா. சரி என்ன கேளுங்க, பெண்களின் ஆழ மனசு என்ன நினைப்பாங்க அதை மட்டும் சொல்லுங்கண்ணா. பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, அது ஆள் மனசுல எப்படி நினைப்பாங்க எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மனசு அரசன் வந்து எல்லாத்தையும் கேட்டான். இப்ப எதிர்நாட்டு அரசை கேட்டுக்கிறான். சரி இது ஆன்சர் சொல்லி சொல்லிட்டு ஒரு 3 நாள் டைம் கேட்டாப்ல. 3 நாள் சொல்லிட்டான்னா உனக்கு நாடு உனக்கு தந்துடுறாப்ல. இப்போ ஊர்ல எல்லாத்தையும் கேட்டு இருக்காப்ல, இந்த பெண்கள் வந்து அடி மனசு நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க என்ன நினைப்பாங்க எல்லாம் கேட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் சொல்றாங்க, எங்க கடலோட ஆழத்தோட பார்த்துடலாம், பெண்கள் மனசு கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒவ்வொருத்தர் சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றான், நம்ம ஊர் எல்லையில வந்து ஒரு சூனியக்காரி ஒரு கிழவி இருக்கிறா, அந்த கிழவிட்ட கேளு கரெக்டா சொல்லுவாப்ல அப்படிங்கிறப்ப இந்த மன்னன் வந்து தோத்த மன்னன் நேரம் என்ன பண்றான், அந்த கிழவிட்ட போறான். கிழவிட்ட போனதும் கிழவிட்ட சொல்றான், கிழவி நான் வந்து நம்ம நாடு தோத்துருச்சு, இப்ப நாடு ஜெயி நம்ம கைக்கு வரணும்னா எனக்கு அந்த மன்னன் வந்து ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க. என்ன கட்டளைங்க, பெண்கள் என்ன நினைப்பாங்க, அடி மனுஷன் என்ன நினைப்பாங்க, அது சொல்லிட்டேன்னா நம்ம நாடு எனக்கு வந்துருங்கிறான். சரி நான் சொல்லிடுறேன், நீ சொல்லிட்டேன்னா நாடு உனக்கு வந்துடும், அவனுக்கு காதலி போயிடுவா, எனக்கு என்ன கிடைக்கும்பா, நீ என்ன வேணாலும் கேளு, என் உயிரோட கேளு தருவோமே, நான் உயிர் கேட்க மாட்டேன், என்ன கேட்டாலும் செய்வியா, செய்யறேன் அப்படின்னு ஒரு சொல்றான். என்ன சொல்றான்னா, எப்போதுமே பெண்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு முடிவு விட்டீங்கன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டா இருக்கும். இதுதான் அடிமனசு நினைக்கிறது. ஒரு காரியம் பண்ணா நம்ம தான் டிசைட் நம்ம தான் பண்ணணும்னு நினைப்பாங்க அவங்க. ஆனா நம்ம ஆண்கள் வந்து அதை நினைக்கிறது இல்லை. அவன் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி இவன், அதனாலதான் நிறைய வீட்டுல பிரச்சனை நடக்குது சார். இப்ப நீங்க எப்படி சார்? ஐயோ சார், நான் என் ஒய்ஃப் டிசைட் விட்டுறேன் சார், என் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க சார் நான் கேட்பேன், என் ஒய்ஃப் ஒரு கோடு போட தாண்ட மாட்டேன்னாரு. அது சரி ஓகே சார். இப்போ வந்து கிளைமேக்ஸ் சொல்லல, அதில் சொல்றேன். இப்போ அவன் வந்து அந்த மன்னன் வந்து அவர் சொல்லிட்டாப்ல, என்ன சொல்லிட்டாப்ல, சார் பெண்களை அவங்க இஷ்டத்துல விட்டீங்கன்னா நீங்க வந்து அந்த பெண்கள் வந்து ஜாலியாக சந்தோஷமா இருப்பாங்க, குடும்பத்தை கரெக்டாக நடத்துவாங்க, நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, வேணாலும் பண்ணிக்கலாம் சார் அப்படின்னா. ஓ அப்படியான காதலி சொல்லுவாங்க. காதலி ஆமா இதான் நினைச்சேன்றோம். உடனே அவன் கல்யாணம் ஆயிடுது, இவன் நாடு கிடைச்சிருது. இப்ப நாடு கிடைச்சதும் கிளவிட்ட வந்து சொல்ல போறான் சந்தோஷத்தை, கிளவி நாடு கிடைச்சிருச்சு என்ன பண்ண சொல்ல போறான். அப்ப அந்த கிளவி சொல்றா, எனக்கு ஒரு வரம் கொடுத்துடலாங்கிற. ஆமா என்ன கிளவி கேளுங்க, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான். ஷாக் ஆயிட்டான். ஏன்னா அவருக்கு வந்து 90 வயசு, இவனுக்கு வந்து 40 வயசு. என்ன கிழவி இப்படி கல்யாணம் பண்ண சொல்றேன், என் வாழ்க்கை என்ன ஆகுங்கிறான். நீ என்ன சொன்ன, ஒரு மன்னன் தானே, நாட்டு கொடுத்த வாக்கு மாத்தக்கூடாதுல்ல, கல்யாணம் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணி அரண்மனை கூட்டு வந்துடுறான். அரண்மனைக்கு உள்ள வந்ததும் அவ குமரி ஆயிடுறா, 18 வயசு பொண்ணா மாறிடுறான். இவனுக்கு பயங்கர சந்தோஷம், என்னடா வெளியே இருந்தா கிழவியா இருக்கிறா, உள்ள வந்தா குமரி ஆயிட்டா அப்படிங்கிற. இப்போ அவன் கேட்கறான், எப்படி வந்து நீ வந்து உள்ள வந்து எப்படி குமரி ஆனா, வெளியே போகும்போது கிழவியா இருக்குங்கிறான். அந்த கிழவி கேட்கிறா, இந்த பார் மன்னா, நான் வந்து உன் கூட அரண்மனை உள்ள இருந்தா நான் வந்து குமரியா இருப்பேன், வெளியே வந்த கிழவியா மாறிடுவேன், உனக்கு எது வேணுங்கிறா. இவன் சொன்னான், இது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவு எடுத்துக்கொண்டுருவான். அப்போ அந்த என்ன நீ பெண்கள் சம்பந்தம் நீ முடிவு எடுத்து அவன் என்ன பண்றான்னா உடனே அவளே குமரியாரு, வெளியே போனாலும் குமரியாயிரா, வெளியே இருந்தாலும் குமரியா. ஸோ அவட்ட அந்த முடிவை விட்டதுனால அவ வந்து அங்க வந்து மன்னனுக்கு தகுந்த ஒரு ஒய்ஃபா மாறிடுறான் அப்படின்னு ஹீரோட சொன்னதும், சார் இதுதான் சார் கிளைமேக்ஸ், வேணாம் சார் அந்த பொண்ணையே முடிவு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டாரு கேளுங்க, அது காரணம் சொல்றாரு, என் ஒய்ஃபுட்ட நான் எதுவுமே மறைக்க, என் ஒய்ஃபு அதான் சொல்லுவாரு, லட்சுமி போட்ட கோடை கூட சீரை தாண்டிட்டா, ஆனா என் ஒய்ஃபு போட்ட கூட தாண்ட மாட்டார் அப்படின்னு சொன்னார். உண்மையா அப்படின்னு தெரியாது, அவங்களுக்கு இடம் தெரியும். ஸோ இதுதான் கிளைமேக்ஸ் இருந்துச்சு. சரி, இப்போ வந்து இப்போ நம்ம சின்ன படங்கள் தயாரிக்கிறது வந்து இன்னைக்கு வந்து வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்ம மேக்சிமம் வந்து தேட்டர் வசூல் கம்மியாக தான் இருக்கும். சேட்டலைட் எஃப்எம்எஸ் எல்லாமே இதுதான் ஓரளவு கவர் ஆகும். இன்னைக்கு சென்சார்ல வந்து என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதாவது ஒரு லாங்குவேஜ் மட்டும் பண்ணால் உங்களுக்கு அந்த பழைய அமௌண்ட் எவ்வளோ ஆகும்னா, சென்சார் 70,000 ரூபாய். அது இல்லாமல் வந்து நம்ம ஒரு கீப்பு ஒரு 50,000 ரூபாய் இப்படி ஆகும். இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்கள் டபுள் லாங்குவேஜ் பண்ணீங்கன்னா, அந்த டப்பிங்கோ ஸ்டேட் மொழி தான் பண்ணாலும் 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்டணுங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஆப் என்னன்னா காது கேட்காத ஒரு ஆப்பு, கண்ணு தெரியாத இவங்களாம் தேட்டர்ல வந்து படம் பார்க்கறதுக்காக ஒரு ஆப்பை உருவாக்கிக்கிட்டு அதுல வந்து 2.25 லட்சம் நீ கட்டணும், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மல்டி லெவலில் நாங்கள் சென்சார் தருவோம்னு இப்போ சமீபம் நடந்துருச்சு. இதனால என்ன பாதிப்புனா, நம்ம சின்ன படங்களுக்கு நம்ம தமிழ்ல மட்டும்தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும். நிறைய சின்ன படங்கள் வெளியே எங்கேயும் ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ 3 மொழி 4 மொழி எடுக்க பிரச்சனை கிடையாது. ஆனா இதை வந்து நம்ம என்னன்னா, நம்ம வந்து இந்த மல்டி ஒரு லாங்குவேஜ் பண்ண தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாத்தையுமே நம்ம வியாபாரம் பண்ணோம். அப்ப வியாபாரம் பண்ணும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா 2.25 லட்சம் கிட்ட சொல்றான். அப்ப கிட்ட சொன்னா நம்மகிட்ட வாங்குறவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. நம்மளுடைய படங்கள் வந்து டோட்டலாவே வந்து எந்த லாங்குவேஜும் விற்காது. அப்ப மல்டி லெவல்ல போனா, மல்டி சென்சார் பண்ணணும்னா மினிமம் நம்ம வந்து 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்குது. இந்த ப்ரொடியூசர் என்ன, நிறைய ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்கன்னா, படத்தை ஃபுல்லா செலவு பண்ணிட்டு கடைசி நேரத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன் காசு இல்லாம எத்தனை பேர் நிக்கிறாங்க, சென்சார் பண்ண எத்தனை காசு நிக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட போய் 2.25 சொன்னா எப்படி கட்ட முடியும்? அதனால இதை வந்து நம்முடைய எல்லா சங்கமும் சேர்ந்து எங்களுக்கு சென்சார் முத முறையே பண்ணுங்க எங்களை அப்படி சொன்னா மட்டும்தான் இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர் தப்பிப்பாங்க, இல்லை கஷ்டமாயிரும். நான் வந்து நிறைய படம் பண்ணியிருக்கேன். அதில் ஒரே ஒரு படம் தலையாட்டி பொம்மைன்னு ஒரு படம் பண்ணேன். அது முழுக்க முழுக்க ஃபுல்லாக நியூ ஆர்டிஸ்ட்டு, ஒருத்தரோட ஆர்டிஸ்ட் கிடையாது. அந்த படம் மட்டும் 15 18 லாங்குவேஜ் நான் வித்துருக்கிறேன். சேல்ஸ் பண்ணிக்கிறேன், ஒவ்வொரு லாங்குவேஜ் சேல்ஸ். அதுதான் இன்னும் வரைக்கும் எனக்கு காப்பாற்றிட்டு இருக்குது. ஆனால் அதே இது அப்புறம் 2 லட்சம் நான் அதை பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா புதுமுகங்களை வச்சு தேட்டர் கிட்டத்தட்ட நான் வந்து 80-90 தேட்டர் ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு அந்த படம் வந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. அதெல்லாம் மொத்தம் வந்து நம்ம வந்து இந்தியாவில் வந்து 24 24 25 லாங்குவேஜில் படம் எடுக்கிறாங்க. ஆனால் மொத்தமே சென்சார் போர்டு 8 தான் இருக்குது. எனக்கு தெரியும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் சென்சார் போர்டுக்கு இது மூலம் நீ வந்து வன்மையாக ஒரு கண்டிஷன் பண்ணி பழைய மாதிரி எப்படி சென்சார் இருக்கோ அப்படி சென்சார் பண்ணால் மட்டும்தான் நம்மள மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள், சின்ன டைரக்டர்கள் தொடர்ந்து படம் பண்ண முடியும். ஏன்னா இன்னொன்று நீங்க இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இது ஒன்று சொல்லிடுறேன், படம் பண்ண வராதாங்க வராதாங்கன்னு நிறைய பேர் பயம் காட்டுறாங்க. பயமே இல்லைங்க, படம் யாரும் எடுக்க வரலாம், நல்ல வருமானம் இருக்குது. ஆனா கரெக்டா உழைக்கணும். யாரும் உழைக்கிறதுக்கு தயார் இல்லை. நிறைய டைரக்டர் என்ன பண்றாங்கன்னா, ஓகே டைரக்டர் ஆக்ஷன் கட்ட சொன்னா போதும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் படம் எடுத்து முடிச்சாச்சு, அது பிடிச்சி பார்த்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. நம்ம எப்படி ஒரு ஸ்கிரிப்டுக்கு 3 மாசம் 4 மாசம் உழைக்கிறோம், அதே மாதிரி ஸ்கிரிப்ட் முடிச்சதுக்கு பிறகு லொகேஷன் எத்தனை ஊருக்கு பாக்குறோம், அங்க போய் ஷூட்டிங் போய் லொகேஷன்லாம் ரிட்டர்ன் வந்துருவோம். ஆனா இதே மாதிரி ரிலீஸுக்கு வந்து கண்டிப்பா ஒரு 3 மாசம் 4 மாசம் எடுத்து ஓன் ரிலீஸ் பண்ணா கண்டிப்பா நல்ல வருமானம் வரும். என்னோட ஒரு படம் நான் சொல்றேன், நான் வந்து கடைசியா ஒரு படம் ரிலீஸ் பண்ணேன், 67 தேட்டர் ரிலீஸ் பண்ணேன். அதுல வந்து ஒவ்வொரு தேட்டர்லையும் ஒவ்வொரு வாரத்துக்கு 1000 1000 டிக்கெட் தான் வந்துச்சு. ஒரு அதாவது ஒவ்வொரு தேட்டர் 1000 டிக்கெட் வந்துச்சு. மொத்தம் 67 டிக்கெட்டு, 67 தேட்டர், 67,000 டிக்கெட்டு. ஸோ 67 லட்சம் எனக்கு வருமானம் வந்துச்சு. ஸோ இதே இது அந்த 1000 2000 வந்துச்சு பெரிய லாபம் நமக்கு, 3000 வந்துச்சு பெரிய லாபம். ஸோ இதை கனெக்ட் பண்ணி அதே மாதிரி தேட்டர்ல வந்து ரொம்ப லிஸ்ட் ரொம்ப எடுக்கணும். நீங்க இயக்குநர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அதாவது பெரிய ஸ்டார் படங்கள் வைக்க, பெரிய பெரிய ஸ்டார் படங்கள் அதெல்லாம் வைக்க, அதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, அது ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ அது அவங்க வேற, அந்த கேட்டகரியே வேற, நம்ம அதுக்கு போகக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டார் அஜித் சாரோ விஜய் சாரோ இல்லை நான் வந்து இப்போதைக்கு இருக்கிற சூர்யா சாரோ அந்த ரேஞ்சில் நிறைய பேர் புது இயக்குநர்கள் வச்சு வரும்போது தான் மாட்டிடுறாங்க. ஸோ நம்ம சினிமா என்ன, நம்ம சினிமா எடுக்கணும்னா அதுக்கு எப்படி உழைக்கிறோமோ அதே மாதிரி ரிலீஸ்க்கு உழைச்சி ஒவ்வொரு தேட்டர் ஏறி இறங்கி அந்த ஆடியன்ஸ் உள்ள கொண்டு போய் உட்கார வச்சிங்கன்னா நமக்கு படம் விட்டு எல்லா தேட்டர்லையுமே பணம் கண்டிப்பாக வரும். சில தேட்டரு 8 மாசம் 1 வருஷம் 6 மாசம் கூட கழிச்சு வரும். ஆனால் தேட்டர் நம்பி படம் எடுங்க, எல்லா ப்ரொடியூசர்ஸும் வாங்க, நிறைய பேர் வாங்க, படம் எடுங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா, அதாவது இன்னைக்கு வந்து சினிமால வந்து யாருமே தோக்குறது கிடையாது. சினிமால அதாவது எந்த தொழில் நஷ்டம் கிடையாது, எல்லா தொழிலும் நஷ்டம் இருக்குது. நஷ்ட தொழில் யாருமே காட்ட முடியாது. அது ஒரு சிலவங்க என்ன பண்றாங்க, ஐயோ சினிமாவுக்கு வராதுங்க தோத்துருவீங்க, சினிமாவுக்கு வராதுங்க பயந்துருவீங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் தைரியமா வாங்க. போன படத்துல விடிஞ்சா கல்யாணத்துல ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணும்போது இதே ப்ரொடியூசர்ஸ் 2 பேரும் அங்கதான் உட்காந்துருந்தாங்க. அப்ப அவங்க அதுக்கு முன்னாடி படம் வேண்டாம் படமே எடுக்க வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் முடிஞ்ச அப்புறம் பேசினாங்க, பேசி வாங்க மேடம் வாங்க சார் படம் எடுத்து நான் தரேன் நான் பொறுப்புன்னு சொல்லி அப்புறம் உள்ள வந்து அந்த படம் எடுத்தோம். நாங்கள் ஆடியோ ஃபங்க்ஷன் பேச பார்த்தா வந்துருக்க மாட்டாங்க, ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிக்க மாட்டாங்க, இங்க அந்த சினிமா ப்ரொடியூசர் நிறைய டெக்னீஷியன் கிடைச்சிக்க மாட்டாங்க. ஸோ அதனால படம் கண்டிப்பா எடுங்க, எடுக்க வாங்க, உழைக்க தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். படத்தை எடுத்து இந்த மாதிரி வீட்டில் படத்தை இருந்தோம்னா படம் காசு ஆகாது.
நீ எந்த அளவுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன்ல எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அதே அளவுக்கு ரிலீஸ்ல கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பா நிச்சயமா கெயின் இருக்கும். எனக்கு வந்து இந்த வீர தலைவர் நான் ஒரு அமைப்பு வச்சு ஒரு பத்திரிகை நடத்துறேன். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சப்போர்ட்ல தான் நான் இவ்வளோ படம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த மேடையில் thanks சொல்றேன். ஏன்னா எல்லாரும் சால்வ் போடலாம்னு நினைச்சேன், போட முடியல. ஸோ அவங்க தான் எனக்கு ஒவ்வொரு ஏரியாவிலும் தேட்டர் எடுத்து கொடுக்கறது, அவங்க உள்ள வர்றது, ஆட்கள் கூட்டு வர்றது, கலெக்ஷன் சொல்றது. ஸோ இப்படி அவங்க வந்து எப்படின்னா ஒரு எந்த எதிர்பார்ப்புலாம் பண்றாங்க. ஸோ இதே மாதிரி டீமை வந்து நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். இன்னைக்கு நான் சின்ன சின்ன படம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எல்லாமே ரிலீஸ் பண்றேன்னா எல்லாம் அவங்கள வச்சு தான். அது ஏதாவது என்னைக்கா ஒரு நாள் ஜெயிக்கலாம், அந்த நம்பிக்கை தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து பொதுவாக நம்பிக்கையில தான் எதுவுமே வண்டி இது பண்ணுவேன். நான் வேற எதையுமே நம்ப மாட்டேன், நம்பிக்கையிலே வண்டி ஓடிட்டு இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கை ஒரு ஆளுக்கு ஹிட் ஆகும். சச்சின் டெண்டுல்கர் 79வது மேட்ச்ல தான் செஞ்சுரி அடிச்சாரு. அதுவே செஞ்சுரி கிடையாது. அது வரைக்கும் 20 ரன் 30 ரன் எடுப்பாரு. அவர் அவாய்ட் பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா ஃபீல்டில் ஓடி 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 நல்லா வந்து ஃபீல்டிங் பண்ணாரு. இதை பார்த்து ஃபீல்டிங்காக அவர் தயார்படுத்தப்பட்டார். 79 செஞ்சுரி அடிச்சாரு. வேர்ல்டுல இவர் அடிச்சா உங்களுக்கு தெரியும், நான் தான்ட்டாரு. ஸோ அதே மாதிரி சினிமா விட்டு விலகக்கூடாது. சினிமாக்குள்ள என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன தொழில் பண்ண முடியும், சினிமாக்குள்ள எப்படி போக முடியும் இப்படின்னு நீ யோசிச்சாலே நீ சக்சஸ். நன்றி நன்றி நன்றி. என்னோட பிறந்தநாளுக்கு வந்து எல்லாரும் நன்றி. எனக்கு கேக்கு விட்டு கொஞ்சம், ஏன்னா எல்லா ஜாம்பவானுங்க எல்லாமே சாரி எல்லாமே வந்து பெரிய லெவலில் சேவிச்சு அவங்க முன்னாடி எனக்கு கட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அன்னைக்கு செந்தில் அண்ணெல்லாம் அவ்வளோ சாதிச்சிருக்காங்க. செந்தில் அண்ணனை பற்றி நான் ஒரு ஆர்டிகல் கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன், எல்லாத்துலையும் போட்டிருந்தேன். அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 1300 படம் நடிச்சிருக்காரு செந்தில் அண்ணன். அதுல 1300 படத்துல நான் ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது கிட்டத்தட்ட 650 படம் மெகா ஹிட், பெரிய ஹிட், பெரிய ஹிட். அண்ணனோட வந்து அண்ணன் பிறந்த நாளுக்கு நான் ஆர்டிகல் அப்புறம் பண்ணலாம் பார்த்தா ரொம்ப என்னால் எடுக்க முடியல வேலையில. ஆனா இருந்தா கொஞ்சம் எடுத்தேன். 1350 படத்துல 1350 படம் பண்ணிருக்காரு. அதுல 650 படம் மெகா மெகா ஹிட். அவங்க காமெடி மட்டுமே. செந்தில் அண்ணா வடிவில் இவங்க கவுண்ட் பண்ணி இவங்க காமெடியில ஒரு படம் தோக்கல, மிஞ்சி படம் 10 படம் தோத்துருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. நான் கேட்பேன், அண்ணன் கேட்பேன், ஆனா எப்படி நீங்களும் கவுண்டர் எப்படி சொல்லுவாரு. கவுண்டருக்கு டக்கு டக்குன்னு கவுண்டர் நான் நிறைய பேசுவாங்க அண்ணனை. அது மாதிரி இமான் அண்ணாச்சி நிறைய படம் பண்ணிருக்காரு. இமான் அண்ணாச்சிட்ட நம்மளால ஸ்கிரிப்ட் கொடுத்தா போதும், சூப்பரா இது பண்ணிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நான் நிறைய நடிகர்கிட்ட வந்து நான் கத்துக்கிட்டது நிறைய நடிகர்கிட்ட தான் கத்துருக்கிறேன். அதே மாதிரி தைரியமா வாங்க, படம் எடுங்க, நிச்சயமா ஜெயிச்சாலும் வெற்றி நமதே.
Thank you sir. So பெரிய காரணமா இருக்கிறது பாத்தீங்க, பல சிறிய படங்கள் வெற்றி பெறுவதற்கு பெருதுணையாக இருப்பது மக்களோட ஆதரவும் நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் ஆதரவும் தான். கண்டிப்பா வந்து இந்த படத்திற்கு பத்திரிகையாளர்களும் மக்களோட ஆதரவும் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அடுத்ததாக இந்த மேடையில் பேசுவதற்காக ஒரு சிறந்த சிறப்பு விருந்தினர். சோ சிரிப்பு அப்படிங்கிறது பல நோய்க்கு வந்து ஒரு மருந்தா தாங்க இருக்கு. புன்னகை மட்டும் இருந்தா போதும், பல நோய்கள் நம்மளை விட்டு ஓடிடும். சோ ஒரே ஒரு வாழைப்பழத்தை வச்சு என்னைக்கும் அந்த வாழைப்பழம் அப்படின்னாலே அந்த பழம் தான் இந்த பழம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை எல்லாரையும் சிரிக்க வைத்துக் கொண்டிருந்த சொப்பன சுந்தரி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர நம்மளுடைய legend actor, legend comedy actor doctor Senthil sir அவர்களை உங்கள் கைத்தட்டல்களுடன் மேடையில் பேசுவதற்காக வரவேற்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே, நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் இருக்கும் பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை மேடம், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதையை சரியாக எடுக்கிறது இல்லை, அது எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும். இப்படியாக இந்த பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. ஒரு படமெல்லாம் நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படப்படம் எடுக்கணும். இப்போ நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசினா இருக்காங்க. இப்படி கதை நல்லா இருந்தால் எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவன் இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா பகவதி படம் ஐயா, சரி எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எவ்வளோ பேசுகிறோம்னு தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது 5 மணிக்குன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
Thank you so much sir. So இந்த படம் வந்து சொன்னார் சார், போய் சொல்லும்போது சொல்றாரு, இது வந்து ஒரு பெண்ணியத்தை மையமாக கொண்டு எடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு, பெண்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீதியின் அரசராய் வந்திருக்கும் நீதி அரசர் ஜஸ்டிஸ் SK Krishnan sir அவர்களை, ஹைகோர்ட் ஜட்ஜ் அவர்களை உங்கள் முன்னால் பேசுவதற்காக அழைக்கின்றோம்.
அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை நண்பர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கலைத்துறையிலே தங்களை எல்லாம் ஈடுபடுத்தி கொண்டு பல்வேறு தகுதிகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்களே, இன்றைய தினம் திரை உலகம் சார்பில் இசை தட்டை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக என்னை அன்பிற்குரிய செல்லக்குமார் அவர்கள் அழைத்ததன் பேரில் நானும் அன்பிற்குரிய மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய கணேசன் அவர்களும் இங்கே வந்திருக்கின்றோம். கலைத்துறை என்பது தங்க சுரங்கம் போன்றது. இதிலே திறமை உள்ளவர்கள் எப்படி சுரங்கத்திலே வெட்டி வெட்டி எடுக்கின்றார்களோ அதை போல இது ஒரு அன்னபாத்திரமாக இருக்கின்றது என்பதை இந்த மேடையிலே பேசிய அத்தனை பேர்களும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். இதனுடைய தயாரிப்பாளர் அன்பிற்குரிய செல்வகுமார் அவர்கள் நீதித்துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்றதற்கு பிறகு தன்னை கலைத்துறையிலே ஈடுபடுத்திக் கொண்டு இந்த திரைப்படத்தை தயாரிக்கின்ற தயாரிப்பாளர்களில் ஒருவராக அவர் இருந்து பணியாற்றுகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருக்கு துணையாக மற்றொரு தயாரிப்பாளர் அன்பிற்குரிய சகோதரி ரதி தேவி அவர்கள் ஒரு தயாரிப்பாளராக இருக்கின்றார்கள். ரதி தேவி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தையே இந்த மேடையில அழைத்து தன்னுடைய மாமியாரை பெருமைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியை இங்கே உங்கள் அனைவருடைய முன்னிலையிலே செய்து காட்டினார்கள். எனவே அந்த அளவிற்கு ஒரு பெருமையை பெண் இனத்திற்கு கொடுக்கின்ற ஒரு தகுதியை தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நான் அவரை மனதார பாராட்டுகின்றேன்.
இந்த படத்தினுடைய இயக்குனர் அன்பிற்குரிய பாலா அவர்கள் 14 திரைப்படங்களை இதுவரையில் எடுத்திருக்கிறேன் என்கின்ற ஒரு நிகழ்வை நம்மிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே கதைதான் அடித்தளமாக இருக்கிறது என்பதை பற்றி இங்கே பேசிய அருமைக்குரிய சிறப்பு நடிகர் செந்தில் அவர்கள் சிரிப்பிலே வரலாற்றை படைத்த, தமிழ் சினிமாவிலே வரலாற்றை படைத்த நடிகர் செந்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த திரை உலகம் வருமானம் செய்வதற்காக மட்டுமல்ல, இந்த உலகத்திலே எத்தனையோ பேர்கள் தங்களை இணைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த சினிமா உலகம் என்பது. எனவே அந்த சினிமா உலகத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நீதியரசர் எஸ்.கே. கிருஷ்ணன் சார் அவர்களுக்காக R Ganesha, district and session judge retired அவர்களை உங்கள் கைத்தட்டல்களுடன் அழைக்கின்றேன்.
நீதியரசர் எஸ்கே ஐயா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். பாலா அவர்கள் சொன்னதை போல சினிமாவை சினிமாவுக்குள் மாட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டாலும் கட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்டாலும் கட்டுண்டு கிட, மாட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டாலும் கட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்டாலும் கட்டுண்டு கிட, கழட்டிக்கொள்ள அல்லது கழண்டோட வாய்ப்பிருந்தாலும் வாய்மூடி வாழ வேண்டும். இல்லையெனில் ஊர் வாய் மூடாது. ஆதி காலந்தொட்டு இன்னும் பல கோடி நூற்றாண்டு வருணும் அடங்கல் அடங்காமை. இன்னும் பல கோடி நூற்றாண்டுகள் வரினும் அடங்கல் அடங்காமை, திருப்தி அதிருப்தி இல்லாத உறவுகளே இல்லை.
கணவன் மனைவி என்பது உறவெனும் கட்டுப்பாட்டிற்குள் வாராதெனினும் கட்டுப்பாடற்ற அலப்பறைகள் இப்பள்ளி அறைக்குள் தான் என்பதை சினிமாவை மணந்தவர்களுக்கு ஒரு பாடமாக பாலா அவர்கள் எடுத்துவிட்டு சென்றுள்ளார்கள். அவருக்கு என் வாழ்த்துக்கள். இந்த படம் நீதியரச பெருந்தகை நீக்கு நீ கால நீட்டல, நீ நீதி நீதிபதி நிதிபதி நிதிபதின்னு சொல்றேன். எங்க ஐயா நீதிபதியே கிடையாது, எங்க ஐயா நீதிபதி. கொம்பு கொஞ்சம் நீட்டணும், ரைட்டா? நீதியரச பெருந்தகை எப்பொழுதும் வாய் வழியாக வார்த்தைகளை அள்ளிவிடும் வாய்ப்பேச்சாளர் அல்ல. இதயத்திலிருந்து எல்லோரையும் இதயபூர்வமாக வாழ்த்தும் ஒரு மாபெரும் பெருந்தகை அவர்கள். நான் அவரால் வாழ்ந்தவன் என்ற முறையில், வாழ்க்கையை அவர் மூலமாக கற்றுக்கொண்டவன் என்ற முறையில், சகோதரர் அன்பு செழியனுக்கு அவரை பற்றி தெரியுமோ தெரியாதோ என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் அன்பு செழியன் அவர்கள். அது நீதியரச பெருந்தகை அன்பு செழியன் அவர்கள் கோயம்புத்தூரில் தான் சம்மந்தி ஆயிருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அவர் சம்மந்தி கோயம்புத்தூரில் இருக்கிறார். அவர் எனது நண்பர். சிறிய படங்கள் பெரிய படங்கள் எதுவுமே அல்ல, எல்லா படங்களும் பாடங்கள் தான். நான் சொல்வேன், ஒரு திரைப்படம் எடுப்பது, பேரரசு அண்ணனிடம் சொன்னேன், ஒரு திரைப்படம் என்பது 1000 புத்தகங்கள் வாசிப்பதற்கு சமம். 1000 புத்தகங்கள். அவர் நம்ம செந்தில் அண்ணனை வந்து சொல்லும்போது, எங்க நீதியரச பெருந்தகை அவர்கள் செந்தில் அண்ணனை சொல்லும்போது சொன்னாரு, எல்லோரும் சிரிப்பு நடிகர் என்று உரைப்பார்கள், நீதியரச பெருந்தகை சிறப்பு நடிகர் என்று அவருக்கு அவருடைய பெருமையை உச்சத்துக்கு கொண்டு சென்று செந்தில் அண்ணனை உச்சி முகந்தது அவர் நீதியரச பெருந்தகையின் பெருந்தன்மை, மாண்பு. இந்த படம் சின்ன படம் அல்ல, சிறியோர்களால் தயாரித்த படமும் அல்ல. கதை, அண்ணன் சொன்னார் பாருங்க, கதையை சரியாக பார்த்து கொள்ளுங்கள், மற்றவை தானே தேடிக்கொள்ளும் என்பது விதி. இந்த பொது விதியானது எப்பொழுதும் மாறாது.
இது நேரம் கடந்து விட்டது. இந்த படக்குழுவினர்களுக்கு என்னுடைய அன்பையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்ற என்னுடைய பேராவையும் தெரிவித்து வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். எனது நண்பர் உறவினர் செல்வகுமாருக்கும் எனது தோழி ரதிதேவி அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ள அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி சார். அடுத்த